உறவுகளுக்கு அன்பு கலந்த வந்தனங்கள். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. என்னால் இப்போ வழங்கப்படுகிற இந்த விடயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் ஒரு விழிப்புணர்வுக்காக பகிரப்படுகிற விஷயம்தான். அதாவது ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் வந்து எப்படியான மாற்றங்கள், எப்படியான திசை மாற்றங்கள் இடம்பெறுகிறது அப்படின்றதுக்காக இந்த பதிவு சொல்கின்றேன். இதில் யாருடைய மனசையும் புண்படுத்துவது என்னுடைய நோக்கம் கிடையாது. இது ஒரு விழிப்புணர்வுக்காக சொல்கின்ற விஷயம். இனி வருகின்ற காலங்களில் யாராவது ஒருவர் திருந்துவராக இருந்தால் அது ஒரு நல்ல விஷயம். அதுக்காகத்தான் இந்த பகிர்வை நான் இங்கே பகிர்ந்து கொள்கிறேன். பகிர்வு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணி விடுங்க உங்களுடைய நண்பர்களோட. இங்கே சொல்லப்படுகிற விஷயத்தில் பெயர்கள், இடங்கள், ஊர்கள் எல்லாமே வந்து மாற்றப்படும். விடயம் வந்து உண்மையான விஷயம். ஒரு நபர் ஒருவர் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பெண் ஒருவருக்கு வந்து 3 கணவன்கள். எங்களுடைய இலங்கையை சேர்ந்த பெண் ஒருவருக்கு பல்வேறுபட்ட விதமாக இந்த திருமணங்கள் நடைபெற்றிருக்கிறது. இது சம்பந்தமாகத்தான் இந்த வீடியோவில் வந்து நாங்கள் பார்க்க போகிறோம். குறிப்பிட்ட நபர் வந்து இலங்கையில் இருக்கிறாரு. இலங்கையில் இருக்கின்ற பொழுது அங்கே இருந்து கொண்டு தன்னுடைய கல்விகள் எல்லாம் முடிச்சதுக்கு அப்புறமாக வீட்டில் இருக்கின்ற பொழுது முகநூலில் வந்து ஒரு நபரோடு வந்து தொடர்பு கிடைக்கிறது. அந்த நபர் வந்து எங்களுடைய தாய் தமிழகத்தை சேர்ந்தவங்க, இந்தியாவை சேர்ந்தவங்க, அங்கே இருக்கிறாரு. குறிப்பிட்ட நபரோடு இந்த பெண்மணிக்கு வந்து தொடர்பு கிடைக்கின்ற பொழுது அந்த நட்பு வந்து காதலாகிறது. காதலாகி இருவருமே வந்து கிட்டத்தட்ட ஒரு வருடங்களாக காதலிக்கிறார்கள். இந்த காதல் நகர்ந்து கொண்டு போகின்றது. இந்த காதல் நகர்ந்து கொண்டு போகின்ற பொழுது குறிப்பிட்ட பெண்மணி என்னுடைய காதல் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பெற்றோருக்கு வந்து தெரிய வருகிறது. பெற்றோருக்கு தெரிய வருகின்ற பொழுது பெற்றோர் வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறார்கள். எதிர்ப்பு தெரிவிக்கின்ற பொழுது இந்த பெண்மணி வீட்டை விட்டு வெளியேறி இந்தியா சென்று அந்த குறிப்பிட்ட நபரை அங்கே திருமணம் முடித்துக் கொள்கிறார். குறிப்பிட்ட பெண் அங்கே போய் திருமணம் முடித்ததுக்கு அப்புறமாக அங்கே வந்து பார்த்தீங்கன்னா அந்த பெண்ணுக்கு 2 குழந்தைகள் கிடைக்கின்றன. ஒரு பெண் குழந்தை, ஒரு ஆண் குழந்தை. காலங்கள் நகர்ந்து கொண்டிருக்கின்றன. இந்த குறிப்பிட்ட பெண்மணியினுடைய நடவடிக்கைகளில் வந்து ஏதோ ஒரு பிரச்சனைகள் வர, ஏதோ ஒரு சந்தேகம் வர, குறிப்பிட்ட கணவர் இந்த 2 குழந்தைகளையும் விட்டுட்டு, இந்த பெண்மணியை விட்டுட்டு அவர் போயிடுறாரு. ஒரு சில பேச்சுவார்த்தைகளுக்கு அப்புறமாக வந்த கணவர் திருப்ப அந்த பெண்ணினுடைய ஆண் குழந்தையை எடுத்துக்கொண்டு போய் விடுகிறாரு. அந்த பெண் குழந்தையை வந்து குறிப்பிட்ட இந்த பெண்ணோடு விட்டுட்டு பிரிந்து விடுகிறார்கள். இருவருமே பிரிந்து விடுகிறார்கள். குறிப்பிட்ட காலத்தில் வந்து விவாகரத்து கிடைக்கிறது. அதுக்கப்புறமாக குறிப்பிட்ட பெண்மணி அங்கிருந்து கொண்டு இன்னொரு நபரோடு முகநூலினூடாக புலம்பெயர் தேசத்தில் இருக்கின்ற இன்னொரு இலங்கை தமிழரோடு தொடர்பு இருக்கிறாங்க. குறிப்பிட்ட அந்த இலங்கை தமிழர் ஏற்கனவே விவாகரத்தானவர். அவரோடு குறிப்பிட்ட பெண்மணி பேசி பழகி அதுக்கப்புறமாக குறிப்பிட்ட நபர் இந்தியா சென்று அந்த பெண்ணை வந்து திருமணம் முடித்துக் கொள்கிறாங்க. திருமணம் முடித்ததுக்கு அப்புறமாக குறிப்பிட்ட பெண்மணியை வந்து குறிப்பிட்ட நபர் ஸ்பான்சர் பண்றாரு குறிப்பிட்ட நாட்டுக்கு. குறிப்பிட்ட நாட்டுக்கு வந்து குறிப்பிட்ட பெண்மணி ஸ்பான்சர் ஊடாக ஒரு 6 மாத கால இடைவெளியோ 8 மாத கால இடைவெளியில வந்து வந்து சேர்கிறாங்க குறிப்பிட்ட நாட்டுக்கு. அதுக்கப்புறமாக இருவருமே வந்து திருமண வாழ்க்கையை நகர்த்தி கொண்டிருக்கிறார்கள். இந்த வேளையில இவர்களுடைய அந்த பெண்ணினுடைய பெண் குழந்தை வந்து தனியே இருக்கிறது இந்தியாவில். காலங்கள் உருண்டோடுகின்றன. குறிப்பிட்ட பெண்மணி வந்து இங்கே தனக்கு அடுத்த ரெண்டாவது திருமணம் முடித்தவரோடு குழந்தை பெற்றுக்கொள்வது பற்றி எந்த விதமான தீர்மானமோ அல்லது வந்து அதை பற்றி எதுவுமே யோசிக்கவில்லை. அவர் குறிப்பிட்ட பெண்மணி தன்னுடைய முதலாவது கணவருடைய பெண் குழந்தையை இங்கே வந்து பயண முகவர் ஊடாக குறிப்பிட்ட நாட்டுக்கு கூப்பிடுவதற்கு முயற்சி செய்கிறாங்க. முயற்சி செய்ததுக்கு அப்புறமாக அந்த குறிப்பிட்ட ரெண்டாவது கணவரின் ஊடாக அவரிடம் வங்கியில வந்து பணத்தை எடுத்துக்கொண்டு அந்த பெண் குழந்தையை வந்து இங்கே முகவரின் ஊடாக குறிப்பிட்ட நாட்டுக்கு வந்து அழைக்கிறாங்க. இதுக்கப்புறமாக அந்த பெண் குழந்தை இங்கே வருகிறது. அந்த பெண் குழந்தை இங்கே வருகின்ற பொழுது அந்த பெண் குழந்தைக்கு வந்து 16-17 வயதை கடந்திருக்கிறது. அதுக்கப்புறமாக அந்த பெண் குழந்தைக்கு வந்து குறிப்பிட்ட நாட்டில் வந்து விசா கேட்குறாங்க. விசா கிடைக்குதா கிடைக்கல அது வந்து அந்த பெண் குழந்தையினுடைய விஷயம் வந்து தெளிவாக தெரியவில்லை. அதுக்கப்புறமாக இந்த குறிப்பிட்ட பெண்மணி இந்த கணவரோடு இருக்கின்ற பொழுது நிறைய பணங்களை வந்து வங்கிகள்லேயே அந்த குறிப்பிட்ட நாட்டில் இருக்கின்ற அரச வங்கிகளாக இருக்கலாம் அல்லது வந்து தனியார் வங்கிகளாக இருக்கலாம், எல்லாத்துலேயுமே வந்து பணங்களினை பெற்றுக்கொள்கிறார்கள். குறிப்பிட்ட பெண்மணி இங்கே வந்து ஒரு நிறுவனத்தில் வேலை செய்கின்ற பொழுது, கணவரும் வேலை செய்கின்ற பொழுது ஒரே நேரத்தில் வந்து எல்லா இடங்களுமே வந்து பணத்தினை எடுக்கிறார்கள். பணத்தை எடுத்து குறிப்பிட்ட பெண்மணி அதை வந்து நகையாகவோ அல்லது வந்து அதை வந்து தன்னுடைய பேரில் வந்து தாயகத்தில் வந்து அந்த பணத்தை வந்து வங்கிகளில் சேர்த்ததாக சொல்லப்படுகிறது. இதுக்கப்புறமாக குறிப்பிட்ட கணவர் முழு நேர வேலை, மனைவி வேலை, பணங்கள் பிரச்சனை இல்லாமல் பணம் கையில் வந்து பணம் வருகின்ற பொழுது இருவருமே வந்து ஒரு வாழ்க்கையை வாழ்கின்ற பொழுது இப்படி அந்த வங்கிகள்லேருந்து கடன் எடுத்ததுக்கு அப்புறமாக குறிப்பிட்ட பெண்மணி என்னும் ஆடம்பர வாழ்க்கையை விரும்புகிறாங்க. இதே முதலாவது கணவர் வந்து முகநூலின் ஊடாக தொடர்பெடுத்து திருமணம் முடித்தது போல ரெண்டாவது கணவர் முகநூலின் ஊடாக தொடர்பெடுத்தாங்க. அவருடைய திருமணமும் முடிஞ்சு அது அவருடைய காலங்கள் நகர்ந்து கொண்டிருக்கின்ற பொழுது குறிப்பிட்ட பெண்மணி ஏதோ ஒரு வருத்தம் காரணமாக தான் வந்து தாயகம் போய் வருகிறேன் அப்படின்னு சொல்லி சென்று வந்திருக்கிறாங்க. சென்று வருகின்ற பொழுது அங்கே இருக்கின்ற வாகன சாரதி, அதாவது வந்து அங்கே வேன், அதாவது வந்து என்ன சொல்ல மினி வேனுடைய வேன் சாரதி ஒருவரோடு நட்பு கிடைக்கிறது. அவருடைய முகநூல் கணக்கை வாங்கி கொண்டு இங்கே வருகிறார். இங்கே வந்தது மட்டுமில்லாமல் குறிப்பிட்ட நபரோடு வந்து முகநூலில் வந்து அரட்டை அடித்து கொண்டிருக்கிறார்கள். இந்த விஷயம் வந்து இரண்டாவது கணவருக்கு தெரிய வருகின்ற பொழுது ரெண்டாவது கணவர் இந்த விஷயத்தை வந்து உடனடியாகவே நிறுத்துமாறு அன்பாக பாசமாக கேட்டுக்கிறார். ஆனால் குறிப்பிட்ட பெண்மணியோ அதனை நிறுத்துவதாக தெரியவில்லை. அந்த நபரோடு வீட்டிலிருந்து இருக்கின்ற பொழுது எதுவுமே பேசுவதில்லை. வீட்டுக்கு வெளியே வந்து உடனே, அதாவது வேலைக்கு போகின்ற பொழுது பேசுவதிலிருந்து வேலை முடிந்து வீட்டை வருவது வரை பேசப்படுகிறது. இந்த விஷயங்கள் எப்படியோ வந்து கணவனுக்கு தெரிய வருகிறது. இந்த நேரத்தில் வந்து குறிப்பிட்ட பெண்மணி அடிக்கடி வந்து தனக்கு வருத்தம் காரணமாக இலங்கை போய் வருகிறேன் அப்படின்னு சொல்லி அடிக்கடி இலங்கை போய் வருகின்ற விஷயம் வந்து சந்தேகத்தை ஏற்படுத்துகிறது கணவனுக்கு. காலங்கள் நகர்ந்து ஓடுகின்றன. இந்த வேளையில வந்து கணவனோடு அவருடைய குறிப்பிட்ட பெண்மணியினுடைய மகள் வந்து இங்கே இருக்கிறாங்க. இந்த வேளையில குறிப்பிட்ட பெண்மணி கணவரை வந்து தவறாக சித்தரிப்பதற்காக, அதாவது வந்து அந்த கணவரை வந்து தவறானவர் என சொல்வதற்காக குறிப்பிட்ட தன்னுடைய குழந்தையோடு இந்த கணவர் வந்து தப்பாக பார்க்கிறார், தப்பாக பழகிறார், அல்லது தப்பாக தொடுகிறார், இப்படியான விஷயங்களை உருவாக்கி குறிப்பிட்ட ரெண்டாவது கணவரை ஒரு கெட்டவனாக்கி அவரை வந்து இப்போ காவல்துறையில கொண்டு போய் அவர் மீது வழக்கு தாக்கல் செய்யப்படுகிறது. இந்த நேரத்தில் அந்த வழக்கு வருகின்ற பொழுது குறிப்பிட்ட கணவரை காவல்துறையினர் கைது செய்கிறார்கள். கைது செய்கின்ற பொழுது காவல்துறையினர் வந்து கேட்ட விஷயம் வந்து இந்த பெண்ணுக்கு வந்து நீ அடித்தீங்களா அப்படின்னு சொல்லி அதை கணவரிடம் கேட்கின்ற பொழுது கணவர் நான் வந்து அடிப்பதில்லை அப்படின்னு சொல்லி இந்த விஷயத்தை வந்து சொல்கின்ற பொழுது அந்த குறிப்பிட்ட பெண்மணியினுடைய அது தனிப்பட்ட பிரச்சனை, அதில் வந்து தலையிடுவதற்கு உரிமை இல்லைன்னு சொல்லி காவல்துறை கைவிரிக்கிறது. ஆனால் குறிப்பிட்ட காவல்துறையிடம் வந்து பெண்மணி ரெண்டாவது கணவர் மீது கொடுத்த வழக்கு குறிப்பிட்ட கணவர் வந்து எனக்கு அடிப்பதாகவும் சித்திரவதை செய்வதாகவும் தன்னுடைய மகளை வந்து என்ன சொல்வது காம ரீதியாக செக்ஸுவல் ரீதியாக வந்து பார்ப்பதாகவும் சொல்லப்படுகிறது. இதனால் வழக்கு இப்படியான வழக்குகள் வந்து போலீஸ் நிலையத்தில் நீங்கள் கொடுக்கின்ற பொழுது நிச்சயமாக போலீஸ் வந்து இங்கே வெளிநாட்டு சட்டங்களை பொறுத்தவரையில் குறிப்பிட்ட பெண்ணுக்குத்தான் காவல்துறையினர் வந்து ஆதரவு தெரிவிப்பார்களை ஒழிய குறிப்பிட்ட ஆணுக்கு தெரிவிக்க மாட்டார்கள். குறிப்பிட்ட பெண்ணுக்கு அந்த பெண்ணினுடைய பிரச்சனைகளை வந்து தான் ஏற்றுக்கொள்ளும் காவல்துறை அப்படின்றது வந்து வெளிநாட்டினுடைய அநேகமான நாடுகளில் இருக்கின்ற புலம்பெயர் நாட்டினுடைய சட்டமாக இருக்கிறது. அந்த வகையில் குறிப்பிட்ட பெண்மணி குறிப்பிட்ட கணவரிடம் வந்து விவாகரத்து கேட்கிறாங்க. இந்த வேளையில வந்து இலங்கையிலேயே பழகி கொண்டிருக்கின்ற அடுத்த நட்பு வந்து காதலாகிறது. அந்த காதல் மாறுறது மட்டும் இல்லாமல் இந்த கணவரிடம் வந்து வாங்கிய அந்த நகைகளாக இருக்கலாம், பணங்களாக இருக்கலாம், அதாவது வங்கிகளிலிருந்து எடுத்த பணத்திலிருந்து வாங்கிய நகைகள், அந்த பணங்கள் எல்லாம் வந்து அந்த மூன்றாவது கணவருக்கு வந்து செலவழிக்கப்படுகிறது. செலவழிக்கின்ற பொழுது இந்த ரெண்டாவது கணவர் வந்து கேட்ட கணக்குகள் கேட்கின்ற பொழுதுதான் பிரச்சனை ஆரம்பமாகி இப்போ வந்து விவாகரத்து கேட்கின்ற பொழுது ரெண்டாவது கணவர் சொல்கிறார், நான் விவாகரத்து தருவதாக இல்லை, எனக்கான எத்தனை பணம் நான் தந்த பணங்கள் அவ்வளோ தந்ததுக்கு அப்புறமா தான் நான் உங்களுக்கு விவாகரத்து தருவேன். அது மட்டும் இல்லாமல் நான் விவாகரத்து தராமல் ஒன்றுமே செய்யலான்னு சொல்கின்ற பொழுது குறிப்பிட்ட கணவரை காவல்துறையினர் வந்து பிரித்து விடுகிறார்கள். இந்த மனைவியிடம் வந்து ரெண்டாவது கணவர் பிரியப்படுகிறார். இப்போ வந்து குறிப்பிட்ட பெண்மணி வந்து மூன்றாவது கணவரை முகவரினூடாக குறிப்பிட்ட நாட்டுக்கு எடுப்பதற்கான முயற்சிகளில் வந்து ஈடுபட்டிருக்கிறாங்க. ஈடுபடுகின்ற பொழுது பணங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வங்கிகள்ல இருந்து பெற்ற பணங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் குறிப்பிட்ட முகவரை கொடுத்து அந்த முகவரினூடாக அவரை இங்கே இறக்குவதற்கான முயற்சிகள் செய்கின்ற பொழுது ரெண்டாவது கணவர் தான் விவாகரத்து தரமாட்டேன் அப்படின்னு சொல்லி அவர் குறிப்பிட்ட நாட்டிலிருந்து வேறொரு நாட்டுக்கு கண்டம் விட்டு கண்டம் மாறிவிட்டார். இந்த நேரத்தில் வந்து குறிப்பிட்ட பெண்மணியால் அடுத்த கணவரை வந்து மூன்றாவது கணவரை வந்து கணவரில்லை மூன்றாவது நண்பரை வந்து திருமணம் செய்ய முடியுமா முடியாதா அப்படின்ற ஒரு பிரச்சனை இருக்கிறது. சட்டப்படி திருமணம் செய்ய முடியாது, ஆனால் சேர்ந்து வாழலாம். அதாவது வெளிநாடுகளை பொறுத்தவரை சட்டப்படி திருமணம் செய்பவர்களை விட சேர்ந்து வாழ்பவர்கள் தான் அரசு சலுகைகள் கூடவாக இருக்கிறது. இந்த வகையில் வந்து குறிப்பிட்ட பெண்மணி வந்து குறிப்பிட்ட நபரை வந்து முகவரினூடாக இங்கே எடுப்பதற்கான முயற்சிகள் செய்வது மட்டுமில்லாமல் குறிப்பிட்ட அந்த கணவர் மூன்றாவது கணவர் ஏற்கனவே திருமணமானவர் என்பதும் மட்டுமில்லாமல் அவருக்கு அங்கே வந்து 3 குழந்தைகள் இருக்கிறது. அந்த 3 குழந்தைகள் மனைவி இருக்கிறது. இவர்களை ஏமாற்றி விட்டு தான் இந்த பெண்ணோடு அந்த குறிப்பிட்ட கணவர் பழகுகிறார். இங்கே வந்து வெளிநாட்டு வருவதற்கான முயற்சிகள் எல்லாமே வந்து இந்த பெண்மணி செய்கின்ற பொழுது அதற்கான பண கொடுக்கல் வாங்கல்கள் எல்லாமே வந்து எப்படி என்ற விஷயங்கள் வந்து குறிப்பிட்ட கணவர், அதாவது இந்த மூன்றாவது கணவரினுடைய மனைவிக்கு தெரியாது. அந்த மனைவி வந்து ஒரு ஏமாளி மனைவியாக இருப்பதால் குறிப்பிட்ட கணவன் அந்த ஏமாளி மனைவியை ஏமாற்றி கொண்டு இந்த பெண்ணை நம்பி இங்கே அதாவது புலம்பெயர் தேசத்துக்கு வருவதற்கான நடவடிக்கைகளை வந்து ஈடுபட்டு குறிப்பிட்ட மூன்றாவது அந்த மூன்றாவது நபர் வந்து புலம்பெயர் தேசத்துக்கு வந்திருப்பதாக தகவல்கள் வெளியாக இருக்கின்றன. இத்தனைக்கும் இரண்டாவது கணவர் விவாகரத்து கொடுக்கவில்லை, முதலாவது கணவர் விட்டு விட்டார், முதலாவது கணவருடைய குழந்தை மூன்றாவது கணவரோடு இப்போ மூன்றாவது கணவரோடு சேர்ந்து அதாவது மூன்றாவது ஆணோடு சேர்ந்து வாழ்கிறாங்க. இந்த கிட்டத்தட்ட எத்தனையோ பேற்ற குடும்பங்கள் ஒரு பெண்ணால் வந்து பாதிக்கப்பட்டிருக்கிறது. இதில் வந்து அடிப்படையாக இருக்கிற விஷயம் வந்து இந்த சமூக வலைத்தளமாக இருக்கிற முகநூல். இதை வந்து நான் எதுக்காக நான் சொல்கிறேன்னு சொன்னால் இது வந்து ஒரு விழிப்புணர்வுக்காக. நீங்கள் முகநூல் பாவிப்பது பிரச்சனை இல்லை, சமூக வலைத்தளங்கள் பாவிப்பது பிரச்சனை இல்லை. ஒரு குறிப்பிட்ட பெண் திருமணமாகாத பெண்ணாக இருந்தால் சரி பரவாயில்லை, திருமணமாகாத ஆணோடு தொடர்பு கொள்ளலாம். அல்லது வந்து விவாகரத்து பெற்றவர் சரி தன்னுடைய வாழ்க்கை இறுதி வாழ்க்கையை நகர்த்துவதற்காக இன்னொரு ஆணை தேடி போவது பிரச்சனை இல்லை. ஆனால் இன்னொரு குடும்பம், திருமணமாகிய குடும்பம், குழந்தைகள் இருக்கிறது. அந்த குறிப்பிட்ட ஆண் இந்த பெண்ணை நம்பி வந்திருக்கிறாரு. இதுக்கப்புறமாக என்ன நடக்க போகிறது அப்படின்ற விஷயங்கள் வந்து தெளிவாக தெரியவில்லை. ஆனால் மிகவும் அவதானமாக இருக்க வேண்டிய ஒரு நிலைமையில வந்து இன்றைய எங்களுடைய இந்த சமுதாயம் இருக்கிறது என்று சொன்னால், எங்களுடைய ஊரில் இருந்து ஒரு பெண்ணை நம்பி திருமணம் செய்து நாங்கள் இங்கே புலம்பெயர் தேசங்களுக்கு கூப்பிடுகின்ற பொழுது அந்த பெண்ணை 100% நம்பி எப்படி கூப்பிடுவது என்கின்ற ஒரு கேள்விக்குறிக்கிறது. அது மட்டும் இல்லாமல் ஒரு சில பெண்கள் விடுகின்ற தவறுகளால் ஒட்டுமொத்த பெண் இனத்துக்குமே வந்து, அதாவது ஒட்டுமொத்த இலங்கை வாழ் பெண்களுக்குமே வந்து இவ்வாறான ஒரு அசிங்கமான பெயரை ஒரு சில பெண்கள் ஏற்படுத்தி கொடுக்கிறார்கள் அப்படி என்றதுதான் இதை பொறுத்தவரை கவலைக்குரிய விஷயம். அது அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கை, அவர் யாரை வேணுமானாலும் விரும்பலாம், யாரை வேணுமானாலும் மறை பண்ணலாம், யாரை வேணுமானாலும் வாழலாம், அது அவருடைய தனிப்பட்ட விரும்பனை. ஆனால் இந்த விஷயங்கள் வெளியில வருகின்ற பொழுது ஒரு சில பெண்கள்னால அந்த ஏனைய எல்லா பெண்களுக்குமே வந்து அவப்பெயர் வருகிறது அப்படின்றதான் என்னால் இதுக்கு சொல்லக்கூடிய ஒரு விஷயமா இருக்கிறது. அதனால தயவு செய்து இவ்வாறான விஷயங்கள் யாராவது செய்கிறவர்கள் இருந்தால் ஒரு ஒரு சிலராவது தெரிந்தினால் நல்ல விஷயம். அதுக்காக தான் இந்த பகிர்வை நான் இந்த வழியில பகிர்கிறேன். இது சம்பந்தமான உங்களுடைய ஏதாவது கருத்துக்கள் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. அது மட்டும் இல்லாமல் இதே போல் உங்களுக்கு தெரிஞ்ச ஏதாவது விஷயங்கள் இருந்தால் எழுதி அனுப்பலாம். மீடியா துரோகம் 01@gmail.com என்கின்ற நீங்கள் இமெயிலுக்கு நீங்கள் எழுதி அனுப்பிங்க சொன்னால் நிச்சயமாக உங்களுடைய பகிர்வுகளை நான் பார்த்து அது உண்மையாக இருக்கும் பட்சத்தில் அதை பகிர்ந்து கொள்கிறேன். ஜிமெயில் மீடியா துரோகம் ஜிமெயில், மீடியா துரோகம் 01gmail.com இந்த முகவரிக்கு எழுதி அனுப்புங்க அப்படின்னு சொல்லிக்கொண்டு மீண்டும் மற்றும் ஒரு பதில் பகிர்வில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.